என் அன்பு தங்கமே, நீ இந்த வராகி மீது வைத்திருக்கின்ற அன்பு உண்மை எனும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். உன் தாயானவள் அன்போடு உனக்கு தருகின்ற வரங்களை வேண்டாம் என்று சொல்லிவிடாமல் என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அத்தனை சுலபமாகவெல்லாம் இந்த வராகியிடம் இருந்து யாருக்கும் வெற்றி வரங்கள் கிடைத்து விடாது. ஏனென்றால் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனை கட்டத்தை தாண்டித்தான் அதை நீ பெற முடியும். அப்படியானால் நீ ஒரு முறை உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை அடைவதற்கு முயற்சிகளை செய்து விட்டாய் என்றால் அதை அடைவதற்கு உனக்கு நிறைய காலம் தேவைப்படும் அல்லவா? இத்தனை காலத்தை தொட்டு என் பிள்ளை இந்த வராகியிடம் இருந்து நல்ல வரங்களை பெற வந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டத்தை தான் செய்திருக்கின்றாய். என் தங்கமே, உன் அம்மா உன்னை காண வருகின்ற இந்த நேரம் உன் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற விருப்பங்கள் நிறைவேற வேண்டும். ஒருவேளை அது நிறைவேறாவிட்டால் கூட மனதிற்கு அதன் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் நிம்மதி கிடைக்க வேண்டும். இதைத்தான் என் பிள்ளை எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் என்னவென்பதனை நான் புரிந்து கொண்டதனால்தான் என்றென்றைக்கும் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, தேவையற்ற கவலைகளை எல்லாம் முதலில் விட்டுவிடு. அம்மா உன்னை உற்சாகப்படுத்துவதற்காகத்தான் தினமும் வருகின்றேன். என் பிள்ளையே, கண்ணீரும் கவலையுமாக இருந்துவிட்டு போவதற்காகவா இந்த வாழ்க்கை? நிச்சயமாக கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கைக்கான அதிகபட்ச சந்தோஷங்களை நீ அனுபவித்து விட்டுத்தான் இந்த வாழ்க்கையை விட்டு செல்ல வேண்டும். என் பிள்ளையே, பிறப்பு என்ற ஒன்று எப்படி உன்னிடத்தில் கேட்காமல் வந்ததோ அதுபோலத்தான் இறப்பு என்ற ஒன்றும் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இந்த இடைப்பட்ட காலத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துவிடத்தானே வேண்டும். என் தங்கமே, எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கட்டும், எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சவாலாக ஏற்றுக்கொண்டு அதை நீ திறமையாக கடந்து வருவதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டுமே தவிர அதற்காக வாழ்க்கையை வெறுத்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு இருக்கும் வரை உனக்கான எல்லா விஷயங்களையுமே நான் சரி செய்து கொடுத்து விடுவேன். ஒரு கஷ்டம் வந்துவிட்டது என்றவுடன் வாழ்க்கையை வெறுத்து ஓடாமல் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குவதற்காகத்தான் அது வந்திருக்கிறது என்று நீ உணரத் தொடங்கிவிட்டால் போதுமல்லவா? என் தங்கமே, மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னை விட அதிகமான கஷ்டங்களில் இருந்து கொண்டிருக்கின்றவர்கள் கூட உன் முன்னால் சந்தோஷமாக இருப்பதை நீ பார்த்திருக்கின்றாய் அல்லவா? எத்தனை முறை என் பிள்ளை உன் வாயால் நீ சொல்லியிருக்கின்றாய் தெரியுமா? நமக்கே இங்கு ஒரு சிறு கஷ்டம் வந்துவிட்டால் தாங்கிக் கொள்ள முடியாமல் ஐயோ அம்மா என்று ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இவர்கள் இத்தனை கஷ்டத்திலும் எப்படி சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். இப்படி நீ சிந்தித்ததற்கு பதிலாக இவர்களைப் போல நாமும் எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தால் அம்மா நிச்சயமாக சந்தோஷப்பட்டிருப்பேன். தேவையில்லாத உதாரணங்களுக்கு மற்றவர்களை நீ எடுத்துக்கொள்ளும் பொழுது தேவையான விஷயங்களுக்கு நீ உதாரணமாக மற்றவர்களை எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்கின்றாய். என் தங்கமே, எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டு ஒருவர் சிரிக்கிறார் என்றால் அவரை உன்னுடைய முன்னோடியாக, உனக்கு முன்னுதாரணமாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் கண்டு பயந்து ஓடி ஒளிந்து கொள்பவர்களை உனக்கு முன்னுதாரணமாக நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனையோ உச்சத்தை தொட்டவர்கள் தரை மட்டத்திற்கு வந்தது உண்டு. தரை மட்டத்தில் கிடந்தவர்கள் திடீரென்று உச்சத்தை தொடச் செல்வதும் உண்டு. அதனால் எதுவும் நிரந்தரமல்ல. இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் மாறும் என்பதனை புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்ல வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் விடிந்ததும் நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? இந்த நாள் எதற்காக விடிந்தது என்றா? நிச்சயமாக கிடையாது. இந்த நாள் எனக்காக விடிந்திருக்கின்றது. இது எனக்கு கிடைத்த மீண்டும் ஒரு அற்புத வாய்ப்பு. ஒவ்வொரு விடியலும் நாம் எழுந்திருப்போமா, இந்த விடியலை சந்திப்போமா என்று உனக்கே தெரியாத பொழுது அந்த விடியல் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ உனக்கு கிடைத்த வரமாகத்தானே எடுத்துக்கொள்ள வேண்டும்.
உனக்கு கிடைத்த வரமாகத்தானே அதை நீ பார்க்க வேண்டும். அப்படி என் குழந்தை நீ அதனை சந்தோஷமாக பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற வெற்றி வரங்கள், வெற்றி விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த சந்தோஷத்தோடு அந்த நாளை நீ எதிர்கொண்டால் அன்று நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பெரிதாக பாதித்து விடாது. இவையெல்லாம் எதிர்பார்த்ததுதானே, நாம் எதிர்கொள்வோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் சொல்ல வருவது என்னவென்று புரிகின்றதா? உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. நீ சோதனைகளில் இருக்கிறாய் என்று நான் சொல்ல வரவில்லை. எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் இருந்தாலும் சரி, உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விடியலையும் நீ சந்தோஷமாகத்தான் பார்க்க வேண்டும் என்று சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எல்லா விதமான எண்ணங்களுக்கும் அம்மா உயிரூட்டம் கொடுக்கின்றேன். இந்த வராகியை நீ உன் வாழ்க்கையில் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றாயல்லவா? என்னை உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ விரும்புகின்றாயல்லவா? அப்படியானால் நான் சொல்வது போல எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இரு. தேவையில்லாத எண்ணங்கள், சிந்தனைகள் வேண்டாம். வாழ்க்கையில் எல்லாம் மாறும். எல்லா சூழ்நிலைகளும் மாற்றத்தை கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னோடு இந்த வராகி இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். தெய்வத்தை உணர்வது என்பது அத்தனை சாதாரண காரியமா? என் பிள்ளை, தெய்வத்தின் வாக்கினை கேட்கின்ற கொடுப்பினை உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது அந்த தெய்வம் சொல்வது போல நடந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நீ எளிதாக ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக உன்னை தெய்வத்திற்கே மிகவும் பிடித்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த நிலை மாறும். மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் மாறிவிடும். அனைத்திற்கும் மேலாக என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் உனக்கு அதிசக்தி வாய்ந்த நல்ல திருப்பத்தை கொடுக்கும்.
அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு வரமாக கிடைத்திருக்கின்றேன் அல்லவா? நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாயல்லவா? நம் வராகி நம்மோடு இத்தனை நேரம் பேசுவாள், அவள் வாக்கினை நாம் கேட்போம் என்று. இனிமேல் நம்பு, வராகி உன்னோடு இருக்கிறாள் என்பதனை நீ நம்பு. அம்மாவின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கின்றது என்பதனை நீ நம்பு. நிச்சயமாக இனி எல்லாமே உனக்கு ஏற்றவாறு உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை பொறுத்து நல்லபடியாக உனக்கு நடக்கும். நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் புன்னகையோடும் இரு. எல்லாமே உனக்கு வெற்றிதான். யாராலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை என் குழந்தை அதன் பிறகு நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய புன்னகை நிச்சயமாக மற்றவர்களுக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.